Hi friends, welcome to our channel. இன்றைக்கு நாங்கள் ஒரு இடத்துக்கு வந்திருக்கிறோம் பாருங்கள். இது வந்து சம்மர் நடக்கிற நேரத்தில் எல்லாம் இந்த மாதிரி ப்ரோக்ராம்ஸ் வந்து இந்த லண்டனில் நடக்கும். அதாவது இன்றைக்கு நடக்க போகிற இந்த ப்ரோக்ராம் வந்து இங்கே இருக்கிற எல்லா இந்திய மக்களும் ஒன்று கூடுகிறாங்க. அதுதான் இன்றைக்கு நடக்கிற ப்ரோக்ராம். இங்கே பாருங்கள், எத்தனை பேர் இங்கே நிற்கிறாங்கன்றதை பாருங்கள். ஒரு ஆயிரக்கணக்கான மக்கள் பாருங்கள். எல்லாரையும் பார்த்து கொண்டு நாங்கள் அப்படியே வர்றோம் பாருங்கள். ஆயிரக்கணக்கான மக்கள், அவர்கள் இந்திய நாட்டை சேர்ந்தவங்க. அதோடு எங்களுடைய ஸ்ரீலங்கன் மக்களையும் கொஞ்சம் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. அதாவது ஏஷியன் கம்யூனிட்டி மிக மிக சந்தோஷமாக இருந்தது இந்த மாதிரி மக்களை எல்லாம் பார்க்கறது. எல்லாரும் ஒன்று கூடியிருக்கிறாங்க. இப்போ பாருங்க, இப்போ என்னுடைய மகள் வந்து இங்கே கியூவில் நிற்கிறது வந்து ஐஸ்கிரீம் ஐஸ்கிரீம் வாங்குறதுக்காக இங்கே ஒரு கியூவில் நிற்கிறா. இங்கெல்லாம் நிறைய ஸ்டால் இருக்குது பாருங்கள். ஒவ்வொரு ஒரு ஸ்டாலுக்குள்ளேயும் வந்து இந்தியன் ட்ரெடிஷ்னலாக சமைக்கிற சாப்பாடுகள் தான் அங்கே இருக்குது. இதுக்குள்ளே வந்து நானும் இதை வாங்கலாமண்டு வந்து அவங்கள்ட்ட கேட்குறேன் பாருங்கள். இது வந்து நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. வடையை போல தான் இருக்குது, ஆனால் அந்த வடையோட இது இல்லை, யோகட்டுக்குள்ளே போட்டு மிக்ஸ் பண்ணியிருக்காங்க. நல்ல டேஸ்டானது. அது ஒரு போல் வந்து ஒன் பவுண்ட், அதை மூன்று போட்டால் அது த்ரீ பவுண்ட்ஸ் ஒரு சின்ன பாக்ஸுக்குள்ளே போட்டு தர்றாங்க. நாங்களும் இதை வாங்கி ஒரு தடவை டேஸ்ட் பண்ணுகிறோம் பாருங்கள் இதை. ஆனால் உண்மையில நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. ஒரு வெயில் அடிக்கிற வெயிலுக்குள்ளே அவ்வளோ நல்லா இருந்தது. அந்த சாப்பாடுகள், அந்த ஜூஸ் எல்லாமே வந்து நல்லா இருந்தது. அதை சாப்பிட்றதுக்கு ஒரு ஸ்பூனும் தந்து விடுகிறா பாருங்க. அப்படியே எல்லாரையும் பார்த்துக்கொண்டு நாங்களும் இந்த சாப்பாடுகளை வாங்கி கொண்டு அப்படியே இந்த இடத்த விட்டு அங்கால போவோம்னு பார்க்குறோம் பாருங்க. இப்போ அவங்களுக்கு கார்டு பேமெண்ட் பண்ண வேணும். நாங்கள் கார்டு கூட அக்செப்ட் பண்ணுகிறாங்க. கேஷாகவும் கொடுக்கலாம், கார்டும் கொடுக்கலாம். நான் பே பண்ணிட்டேன். பே பண்ணோன்னே எனக்கு ஒரு கிஃப்டாக ஒரு குல்ஃபி ஐஸ் ஒன்று கூட தர்றா பாருங்க. அது யாருக்கும் கொடுக்கறதில்ல, ஆனால் எனக்கு தந்திருக்கிற அந்த குல்ஃபி ஐஸ். இது வந்து இந்த சைட்டில் தண்ணி வாட்டர் வந்து எல்லாருக்குமே ஃப்ரீயாக கொடுப்பட்டு கொண்டிருக்கு டிஸ்ட்ரிபியூஷன். அந்த இடத்தையும் பார்த்துட்டு இங்கால வர்றேன் பாருங்க. இது வந்து இந்தியாவில் நாங்கள் குடிக்கிற மாதிரியே அந்த கரும்பு ஜூஸ். இந்தியாவில் அடிக்கிற அந்த வெக்க அந்த வெயிலுக்கு வந்து நல்லா இருக்கும் இந்த கரும்பு ஜூஸ் குடித்தா. ஆனால் இங்கே வந்து ஐஸை போடாமல் வெறும் ஜிஞ்சர் அண்ட் லெமன் இது மட்டும் போட்டு தான் இந்த கரும்புலேருந்து ஜூஸ் எடுத்துருக்குறாங்க. ஒரு கப் வந்து சிக்ஸ் பவுண்ட்ஸ். அதையும் வந்து நாங்கள் ஒரு தடவை வாங்கி டேஸ்ட் பண்ணுகிறோம். நான் வாங்கிட்டு என்னுடைய மகளுக்கு அதை டேஸ்ட் பண்ணுறதுக்கு கொடுப்போம்ன்றதுக்காக தான் நான் மெயினாக அதை வாங்கினது. அவக்கு வந்து அதை எப்படி பிடிச்சிருக்கான்றதை பார்ப்போம். ஒரு தடவை அதை அதை எடுத்து அவள் சிப் பண்ணி பார்க்குறா.
பாருங்கள், அவளுக்கு கொஞ்சம் கூட அது பிடிக்கல. நானே தான் நான் அவ்வளோத்தையும் குடிச்சு முடிக்க வேண்டியிருக்கு. இங்கே பாருங்க, இந்த பக்கத்தில் கடைகள் எல்லாம் இருக்குது. இந்த கடைகளை பார்த்து கொண்டு வரோம். எல்லாம் வந்து ரைஸ் டைப், ஒவ்வொரு ஒரு rice, biryani, fried rice, egg rice, இப்படி ஒவ்வொரு ஒரு விதமான ரைஸ். இவ என்னுடைய ஃப்ரெண்ட். கனகாலத்துக்கு பிறகு இவ நான் பார்த்துருக்குறேன். அவவையும் சந்திக்கக்கூடிய மாதிரி இருந்தது. இது அவளுடைய ஷாப், அவளுடைய ஃபேமிலி ஃபுல்லாக இந்த ஷாப்பை இந்த இடத்துல வச்சிருக்கிறாங்க. அவங்களையும் பார்த்து கொண்டு அப்படியே வர்றோம் பாருங்க. இந்த பக்கத்தில் என்ன ஷாப் இருக்குன்னு பார்க்கலாம். இங்கால பக்கமும் வந்து இந்த சிக்கன் சமோசா டைப் இந்த மாதிரி எல்லாம் இருக்குது பாருங்க. எல்லா வெள்ளைக்காரங்க கூட வந்திருக்கிறாங்க பாருங்க. இந்தியன் டிஷ்ஷஸ்ன்ற நேரத்தில் வெள்ளைக்காரங்களே வந்து வெரி கிரேசியாக சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கும். ஸ்பைசியான சாப்பாடுகள் வந்து அவங்களுக்கு நிறைய பிடிக்கும். இப்போ அந்த கடைகளையும் பார்த்துட்டு வரேன். ஒரு கடைக்குள்ளே எங்களுக்கு போக இயலாமல் இருக்குது. கடைகள் எல்லாம் வந்து எங்களை ஃபில்ம் பண்ணவும் இயலாத, கடைக்குள்ளே நாங்கள் போகவும் இயலாத மாதிரி தான் இருக்குது. அவ்வளோ கூட்டமாக இருக்குது. இப்போ இங்கால பக்கத்தில் ஒன்று கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது பாருங்கள், என்ன இருக்குன்னு பார்ப்போம். இது வந்து தந்தூரி சிக்கன் பார்த்தீங்களா? ப்ராப்பராக அந்த தந்தூரி செய்கிற அந்த மெஷின் கொண்டு வந்து அந்த தந்தூரி சிக்கனை செய்கிறாங்க பாருங்க. அதுக்கும் ஒரு கியூ நிற்குது. ஆனால் அந்த தந்தூரி சிக்கன் வாங்குறதுக்கு இந்த பக்கம் அவர் குக் பண்ணி முடிக்க அங்கால பக்கம் வந்து அதை டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணிக்கொண்டே இருக்கிறாங்க பாருங்க. இப்போ நாங்கள் போனது வந்து மத்தியான டைம், அதனால இது அந்த சாப்பாடு லஞ்சுன்றதுனால எல்லாரும் அது வெரி பிஸியாக சாப்பாடுகள் வாங்குறதுல தான் நிற்கிறாங்க பாருங்க. நல்ல ஒரு ஈவெண்ட்டாக இருந்தது. நல்ல ஒரு அந்த சண்டே வந்து நல்ல வெயிலாக இருந்தது. எங்களுக்கு டுவெண்ட்டி எயிட்டு கிட்ட வந்தது. அப்போ இப்படி ஒரு ஹாப்பியாக எங்களுடைய மக்கள் அத்தனை பேரையும் பார்த்து எங்களுடைய ட்ரெடிஷ்னலான சாப்பாடுகள் இதெல்லாம் பார்த்து ஒரு என்ஜாயாக இருந்தது அந்த டே. இங்காலையும் பாருங்கள், ரைஸ் தான் இருக்குது. நிறைய ரைஸ் டைப் தான் வச்சுருந்தாங்க. ஏண்டா ஏஷியனோட மெயினான சாப்பாடே வந்து ரைஸ்ன்றதுனாலேயோ என்னவோ நிறைய ரைஸ் டைப் இருந்தது. அதில் ஒவ்வொரு ஒரு விதமான ரைஸ் எல்லாமே ஒன்று ரெண்டு தான் இந்த தந்தூரி சிக்கனோ இல்லை வடையோ அந்த மாதிரி இருந்தது. அவர் ஒரு நாய்க்குட்டியோ அப்படி தூக்கி கொண்டு போகிறார். இதுக்குள்ளே பாருங்க, இதுக்குள்ளே தோசை. இது வந்து வெரி ஃபேமஸாக இருந்தது. தோசை போட்டுட்டு அதுக்குள்ளே ஆயில் எண்ணெய் விட்டுட்டு ஒன்று வந்து அவங்க செஞ்சது மசால் தோசை, அதாவது உருளைக்கிழங்கு போட்டது. இன்னொன்று வந்து அந்த மிளகாய் பவுடர் போட்டுட்டு செய்கிறது அந்த மாதிரி இருந்தது. அது ஒரு தோசை வந்து சிக்ஸ் பவுண்ட்ஸ். அது வந்து மசால் தோசை. இது அது நல்ல டேஸ்டான ஒரு சாப்பாடு. இது இந்த இடத்துல நாங்கள் கொஞ்ச நேரம் மினக்கட்டோம். இப்போ இங்கால பக்கத்தில் வந்து ஒரு ஹோல் ஃபேமிலி ஃபேமிலி ஃபேமிலியாக தான் ஒரு ஒருத்தர் இந்த ஷாப் போட்டிருக்காங்க. இந்த இதுலேயும் பாருங்கள், வெஜிடபிள் சாப்பாடு தனியாக, இந்த பக்கத்தில் நான் வெஜிடேரியன் சாப்பாடு தனியாகனு சொல்லி அதை டிஸ்பிளே பண்ணி வச்சுருக்குறாங்க.
எங்களுக்கு வந்து இது ரைஸாக இருக்கிறதுனால கொஞ்சம் அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருக்குது. அதை விட இந்த இட்லி, தோசை, பூரி அப்படியெல்லாம் இருந்ததுண்டா கொஞ்சம் விருப்பப்பட்டு இருந்திருப்போம். இங்கே இருக்கிற இந்த பிக் கியூவை பாருங்கள். இந்த கியூ வந்து ஃபுல்லாக ஐஸ்கிரீம் வாங்குறதுக்காக தான் கியூவாக நிற்கிறாங்க பாருங்கள். அதையும் பார்த்துக்கணும். இன்னும் வேறு என்னென்ன ஷாப்ஸ் இருக்குதுன்னு பார்க்குறதுக்காக போகிறோம். சில பேர் வந்து சாரி வேர் பண்ணியிருக்கிறாங்க பாருங்கள். இந்த வெயிலுக்குள்ளே இந்த மாதிரி டைமில் தான் சாரி கட்டக்கூடிய மாதிரி இருக்கும் இந்த நாட்டில். அதனால் இவங்க அந்த சந்தர்ப்பத்தை நலவு விட்டுறக்கூடாதுன்ட்டு சாரீஸ் கூட வேர் பண்ணி கொண்டு வந்திருக்கிறாங்க. இப்போ இந்த ஷாப்புக்குள்ளே என்ன இருக்குன்னு பார்ப்போம். வெள்ளைக்காரங்களும் நிற்கிறாங்க பாருங்கள் அந்த சாப்பாடுகளை வாங்குறதுக்கு. சில பேர் வாங்கிட்டு வந்து கொண்டும் இருக்கிறாங்க. எங்களுக்கு இந்த கடைகளுக்குள்ளே போகவும் மேலாமல் இருக்குது. இங்கே வந்து ப்ரோக்ராம் வந்து இப்போ ஸ்டார்ட் ஆகிட்டு பாருங்க. எல்லா ப்ரோக்ராம்ஸும் ஆஃப்டர்நூன் ரெண்டு மணியிலிருந்து ஒரு செவன் ஓ கிளாக் வரைக்கும் இந்த ப்ரோக்ராம் நடந்து கொண்டே இருந்தது. எல்லா மக்களும் அப்படியே சுற்றி இருந்து பார்க்குறாங்க பாருங்க. நடுவுக்குள்ளே அந்த ப்ரோக்ராம் நடந்து கொண்டு இருக்கு. மகளும் நின்று பார்க்குறா. மகளுக்கும் இது வந்து ஒரு கொஞ்சம் எக்ஸைட்டடாக இருக்குது. இவங்க இங்கே பிறந்த பிள்ளைகள்ன்றதுனால இவங்களுக்கு இந்த மாதிரியெல்லாம் பார்க்குறது கொஞ்சம் ஆச்சரியமான விஷயங்களாக இருக்கும். ஒவ்வொருத்தரும் நிற்கிறாங்க பாருங்க. போகிறதுக்கு வழி இல்லாமல் அந்த இந்த ரோட்டால் நடந்து போய் கொண்டிருக்கிறோம். தனித்தனியாக ஒவ்வொருத்தரும் தங்க தங்களுக்குண்டு ஒவ்வொரு இடங்களை பிடிச்சி அந்தந்த இடத்துல இருக்கிறாங்க. இந்த பாருங்க, இங்கே வந்து ப்ரோக்ராம் நடந்து நல்ல வடிவாக டான்ஸ் எல்லாம் ஆடிட்டு கடைசியில் அந்த இந்தியன் நேஷனல் அந்த ஃப்ளாக் அந்த கொடியை எடுத்து அந்த இந்திய தாய் அந்த கொடியை கொண்டு வர்ற மாதிரி எல்லாம் அதை செஞ்சுருந்தாங்க. நல்லா ப்ரோக்ராம் பண்ணியிருந்தாங்க. கிட்டத்தட்ட ஃபோர் மந்த்ஸாக அவங்க இந்த ப்ரோக்ராமை வந்து ப்ரோக்ராமுக்காக இவங்க ஆயத்தம் பண்ணி கொண்டிருந்ததாக சொன்னாங்க. இதை வந்து ஸ்பான்சர் பண்ணியிருந்தது வந்து லைக்கா தான் ஸ்பான்சர் பண்ணியிருந்தவங்க. நாலு மாதமாக இவங்க வந்து இந்த ப்ரோக்ராமுக்காக தங்களை தாங்களே தயார்படுத்தி கொண்டிருந்தாங்க. எல்லா வயது மக்களும் அதில் இருந்தாங்க. சின்ன பிள்ளைகள் மட்டுமண்டு இல்லை, வயசான ஆக்கள், நடுத்தர வயசான ஆக்கள் எல்லாருமே இருந்தாங்க. நல்ல சந்தோஷமாக துள்ளி துள்ளி நல்ல வடிவாக அந்த டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் இருந்தது. சுற்றி இருக்கிற மக்கள் தாங்களும் கைதட்டி தாங்களும் அதில் பார்ட்டிசிபேட் பண்ணுற மாதிரி தாங்களும் தங்களுடைய பங்களிப்பை வந்து அதில் கொடுத்து கொண்டிருந்தாங்க. நல்ல வெயில், சில பேர் வந்து தொப்பிகளை போட்டுட்டு சில பேர் வந்து குடைகளை பிடிச்சு கொண்டு இப்படி தான் நின்று கொண்டிருந்தாங்க. இதில் வந்து பாருங்க, சின்ன பிள்ளைகளும் முன்னுக்கு நின்று ஆடுகிறாங்க, அதே நேரத்தில் பெரிய ஆக்களும். இது வந்து நல்ல வடிவாக ட்ரெடிஷ்னலாக சாரீஸ் எல்லாம் கட்டி அந்த சினிமா பாட்டுகள், ஒவ்வொரு ஒரு விதமான சினிமா பாட்டுகளுக்கும் டான்ஸ், நல்ல பிரைட்டான கலர்ஸ் போட்ட சாரீஸ் அதை கட்டி நல்ல வடிவாக டான்ஸ் எல்லாம் பண்ணி கொண்டிருந்தாங்க. ஒவ்வொரு ஒரு ப்ரோக்ராமையும் எங்களால் பார்க்கக்கூடிய மாதிரி வரும். இந்த மாதிரி வருஷத்துக்கு ஒரு தடவையாவது வர்ற நேரத்தில் அது இன்னும் நல்ல ஹாப்பியாக இருக்கும் எங்களுக்கு. ஒவ்வொரு விதம் விதமான பாட்டுகள், அதே நேரத்தில் ஒவ்வொரு விதவிதமான ட்ரெஸ் அமைப்புகள்.
பார்க்கவே ஒரு நல்ல கண்கொள்ளா காட்சியாக இருந்தது பாருங்க. எவ்வளவு மக்கள் இருக்கிறாங்கன்னு பாருங்க இந்த இடத்துல. அத்தனை பேரும் இந்திய நாட்டை சேர்ந்தவங்க தான். இப்போ பாருங்க, இதில் வந்து பாகுபலி படத்தில் வந்த அந்த கதையை அப்படியே வந்து ஒரு நாடகம் மாதிரி நடித்து காட்டுகிறாங்க பாருங்க. அந்த பாகுபலி மாதிரியே எல்லாமே செஞ்சு நல்ல வடிவாக இருந்தது அந்த ப்ரோக்ராம். அதை நேரடியாக பார்க்குற நேரத்தில் இன்னும் நல்ல இன்ட்ரெஸ்டாக நல்ல மாதிரி இருந்தது. இந்த ஒரு சம்மராக இருக்கிற இந்த டைமில் இப்படி ஒரு நல்ல ஒரு கண்கொள்ளாத காட்சியாக இப்படி பார்த்து ஒரு நல்ல நம்மளுடைய ட்ரெடிஷ்னல் ஃபுட்டையும் சாப்பிட்டு இப்படி என்ஜாய் பண்ணுறது அது ஒரு சேஞ்ச், ஒரு நல்ல மாதிரி இருந்தது.
இதை உங்களுக்காக நாங்கள் வீடியோ பண்ணியிருக்கிறோம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்னு நம்புகிறோம். பிடிச்சிருந்தா எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுடைய வீடியோவுக்கு இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண பட்டன், இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணும்போது வர்ற பெல் ஐக்கான், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ண வர முதலாவது ஆப்ஷன் ஓலன்ற ஆப்ஷன். இந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணும்போது நாங்கள் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். மீண்டும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். Until then, goodbye.